பகிங்கரமாக எதையும் உடனடியாக ஒத்துக்கொள்ள முடியாத மனநிலையில் இருப்பவர்கள் என்றும் விருச்சக ராசிக்காரர்கள். ஏன் ஒத்துக்கணும்? ஏன் அதை நான் அக்செப்ட் பண்ணணும்? இந்த உலகத்தில் எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலைன்னா என்ன காரணம் அப்படின்னா நம்பிக்கை துரோகம். ஒருத்தனை நம்பி நான் வரேன், ஒருத்தியை நம்பி நான் போறேன், அந்த நம்பிக்கையை காப்பாற்றலைன்னா அவன்லாம் என்ன மனுஷன், அவன்லாம் என்ன பிறவி, ஈனப்பிறவி. இப்படி பல இடங்களில் கொந்தளிக்கக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். கொந்தளிக்கக்கூடியவர்கள், கடுமையான கோபத்திற்கு ஆளாகக்கூடியவர்கள். ஆனால் கொஞ்சம் கூட கோபத்தை வெளியில காட்ட மாட்டாங்க. உடனே மைண்டை எப்படி கூல் ஆகிறாங்கன்னே தெரியாது. ஆனால் உள்ளுக்குள்ள அந்த கூல் இருக்காது, கோபந்தான் இருக்கும். ஆனால் வெளியில இவரு கோபக்காரா, ச்சே சும்மா இருங்க, இவரெல்லாம் கோபமே பட மாட்டார். இந்த பொண்ணு கோபமா, விருச்சக ராசி பொண்ணுங்க, அதெல்லாம் கோவப்படுமா? பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டான முகத்தை பாருங்கள், சாந்தமாக இருக்கிறாங்க, பார்க்கவே பார்த்துக்கின்னு இருக்கிற போல இருக்கிறாங்க, அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் கோவப்படுவாங்கன்னு சொன்னால் நம்ப மாட்டோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. பெத்தவங்களுக்கும் கட்டினவங்களுக்கும் மட்டும்தான் தெரியும். இது பொண்ணு இல்லைங்க, காந்தாரா பார்ட் 3. இவன் பையன் இல்லைங்க, காந்தாரா பார்ட் 4. இதை கன்ஃபார்மாக சொல்லுவாங்க. ஆனால் அது யாருக்கு தெரியும்னா, ஒரிஜினலாகவே சொல்லப்போனால் விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அந்த கோபத்தையும் அந்த ஒரு விஷயத்தை வெளியில் காட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஏன்னா நான் நம்பினல்ல, ஏன் எனக்கு துரோகம் பண்ணுற, உன்னை தானே நம்பி வந்தேன். அவங்களுக்கு துரோகம்ங்கிற வார்த்தை பிடிக்காது. தமிழில் சொல்ல போனால் துரோகம்ங்கிற வார்த்தை யாருக்குமே பிடிக்காது. இதில் விருச்சக ராசிக்கு சுத்தமாக, அதுவும் நம்பிக்கை துரோகம்ங்கிறது பிடிக்காது. அதுவும் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரர்களை பார்த்து கணக்கு பண்ணுவாங்க, அழகாக பேசுவாங்க, அப்படி அப்பட்டமாக பாதியில் விட்டுட்டு வந்துடுவாங்க. இதுக்காக விருச்சக ராசிக்காரவங்க தன்னோட தொழிலை விட்டுட்டு இன்னொருத்தவங்களோட போனவங்க இருக்காங்க, இன்னொரு தொழிலுக்கு போனவங்க இருக்கிறாங்க, இன்னொரு லைஃபுக்கு போனவங்க இருக்கிறாங்க. சில பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போயெல்லாம் போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மையிலேயே விருச்சக ராசிக்காரர்களுடைய நிலைகள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு ஏதாவது ஒரு பிளாக், அதை என்ன சொல்லுவாங்க, அந்த படத்துலலாம் வருது பாருங்க, அவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் கன்ஃபார்மாக இருக்கும். ஒரு ஃப்ளாஷ்பேக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பழைய டி ராஜேந்தர் படத்தை போட்டுட்டு பாட்டு கேட்குற நிலைமையில தான் இருக்கும்.
டி ராஜேந்தர் படம்னு கேட்டிங்கன்னா பழைய பாட்டெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். வைகை கரை காற்றே நில்லு அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டை வேணால் யூடியூப்பில் போட்டு கேட்டு பாருங்கள். வஞ்சிதனை கேட்டால் சொல்லு, இதெல்லாம் பாட்டு. இது மாதிரிலாம் பழைய பாட்டெலாம் எடுத்து பாருங்கள். டி ராஜேந்தர் பாட்டெலாம் கேட்டிங்கன்னா அப்படியே ஒரு நிமிஷம் நம்மளை ஃப்ளாஷ்பேக்கு கொண்டு போயிட்டு திருப்பி வரும். நிறைய பாட்டு இருக்குது. ஏன் இதை விருச்சக ராசிக்கு நான் முக்கியத்துவமாக கொடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, ஃப்ளாஷ்பேக் இல்லாத விருச்சக ராசியே கிடையாது. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த ஃப்ளாஷ்பேக்கை ஏன் அவங்க இல்லைன்றதை நான் இவ்வளோ இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த ஃப்ளாஷ்பேக் இல்லாமல் இருந்திருந்ததுன்னா அவங்க லைஃபு இன்னைக்கு இப்போ இப்படி இருக்குது, இந்த லைஃப்பும் அவங்க ஸ்பாயில் ஆகிடுமோன்னு பயந்துக்கிட்டு இருப்பாங்க. நிறைய இடத்துல விருச்சக ராசிக்காரர்கள் விருப்பமே இல்லாமல் வீட்டு வேலை செய்கிறதுலேருந்து விருப்பமே இல்லாமல் வெளியில் ஒரு வாழ்க்கையும் வீட்டுக்குள்ள ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ரெட்டை வேடம், இந்த ரெட்டை வேடம் நடந்துக்கிட்டு இருக்கும். வெளியில் எல்லாரும் சொந்தக்காரன் தெரிஞ்சவன், ஏன் தான் கூட பிறந்தவர்கள்லேருந்து தனக்கு பிறந்தவர்கள்ட்ட வரைக்கும் முக்கியமாக நடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் விருச்சகத்திற்கு. இப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்களை இப்போ கடவுள் கைப்பிடிச்சு தூக்கிட்டு போகிறார், அழைக்கிறார். அழைக்கிறான் மாதவன். ராகவேந்திரர்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்தில் ஒரு பாட்டு ஒன்று வரும், கேளுங்க. அப்படியே கண்ணை மூடி அந்த பாட்டை மட்டும் கேளுங்க. ரஜினியெல்லாம் மறந்துடுங்க, அங்கே ரஜினிகாந்தெல்லாம் ஞாபகத்துக்கு வரக்கூடாது. அந்த பாட்டை மட்டும் கேளுங்க. நான் உடனே ரஜினிக்கு ஆப்போசிட்டாலாம் பேசுகிறேன் நினச்சிடாதீங்க. அந்த பாட்டில் இருக்கிற அந்த இளையராஜா மியூசிக் எனக்கு சரியாக கொஞ்சம் தெரியல. அந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை கண்ணை மூடினா ராகவேந்திரர் மனசுக்கு வருவார், ராகவேந்திரர் வருவார். இந்த பாட்டை கவனித்து பாருங்க. அதுதான் இப்போ விருச்சகத்திற்கு. உங்களுக்கு எவ்வளோ கோபம் வந்தாலும், எவ்வளோ வருத்தம் வந்தாலும், எவ்வளோ வேதனைகள் வந்தாலும் கடவுள் உங்களை அழைக்கிறார் நம்புங்க. அழைக்கிறான் மாதவன். அந்த பாட்டை அப்படியே நினச்சி பாருங்க. இல்லையா சபரிமலையில் ராத்திரி 10 மணிக்கு ஒரு பாட்டு பாடுறாங்களே, கேஜே யேசுதாஸ் பாடியிருக்காரு, ஹரிவராசனம். அந்த பாட்டை போட்டு விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே உட்காருங்க, கண்ணை மூடிக்கிட்டு. விருச்சக ராசிக்காரர்களுடைய மைண்ட் அப்படியே காமாகும் பாருங்க. உலகத்தையே பார்க்கலாம், உலகத்தையே பார்க்கலாம். என் பிள்ளைகளா, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் எளிமையான பரிகாரம் அவளுது. இந்த பரிகாரம் தான் எளிமையான பரிகாரம்.
ஒரு பாட்டில் பரிகாரமா என்னங்க? ஆமாங்க, அது வந்து டி ராஜேந்தர் பாட்டாக இருக்கட்டும், ஹரிவராசனமாக இருக்கட்டும், அழைக்கிறான் மாதவனாக இருக்கட்டும், இந்த பாட்டு கொடுக்கிற ஒரு பலம், இந்த பாட்டு கொடுக்கிற ஒரு அமைதி மனுஷன் கொடுக்க மாட்டான். அப்போ கடவுள் உங்களுக்கு உங்களை கையை பிடிச்சி அழைச்சின்னு போறாரு, இருட்டில் விடமாட்டாருங்கிற நம்பிக்கையை முதல்ல வைங்க. இந்த விருச்சக ராசிக்கு விருப்பங்கள் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கை என்னைக்குமே ரெட்டை வேடம்தான். அதில் ஒரு வேடத்தை மறந்துடுங்க. சந்தோஷமா இருக்கிற காலத்தை மட்டும் நினச்சிக்கிட்டே இருங்க. சந்தோஷமான பொழுதை மட்டும் நினச்சிக்கிட்டே இருங்க. அது உங்க பலத்தை அதிகப்படுத்தும். அங்கே உங்க மனபலம்தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்க ஜாதக கட்டத்தை எடுத்துக்குங்க. அந்த ஜாதக கட்டத்தில் பாருங்க, சந்திரன் நீசமாக இருப்பான். அதனால தான் தினசரி நம்ம ஒரு விஷயத்தை கணக்கை போட்டு போட்டு நம்மள்ட்ட திறமை இருந்தும் அந்த திறமை தான் நம்மளை வாழ்க்கையில் முன்னேற்றிக்கிட்டு இருக்கும். ஏதோ ஒரு திறமை தான் முன்னேற்றிக்கிட்டு இருக்கும். பக்கத்தில் இருக்கிற மனுஷன் முன்னேற்ற மாட்டான், குறை சொல்லிக்கினே இருப்பான். நம்ம மேலே ஏதாவது ஒன்று எரிஞ்சுக்கிட்டே இருப்பான். அது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். உறவுகளுக்கு என்ன அள்ளி கொடுத்தாலும் அந்த உறவுகள் ஏதாவது ஒன்று கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். கடவுளாக பார்த்து ஒரு உறவை கொடுப்பான். அந்த ஒரு உறவு நமக்கு நல்லதை செய்யும். கடவுளாக பார்த்து கொடுப்பான். அந்த ஒரு உறவுக்காக வாழ ஆரம்பிப்போம். அப்போ இவ்வளோ நம்பிக்கை துரோகங்களை கடந்து வந்த பிறகுதான் இது நடக்கும். நமக்கு ஆண்டவன் என்ன பண்ணுவான்? நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லுவான். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களோட இருப்பான். உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் கடவுள் இருப்பார். சில சித்தர்கள் உங்கள்கிட்ட பேசுவாங்க. சக மனுஷனை போல நீங்க கிடையாது. இந்த பிரபஞ்ச சக்தி நிறைய விஷயத்தை உணர்த்தும். நீங்க ஒரு ஃப்ளைட்லேயே போறீங்க, ட்ரெயின்லேயே போறீங்க, பஸ்லேயே போறீங்க, எதில் போனாலும் கண்ணை மூடி இப்படி உட்காந்தீங்கன்னா போதும், ஏதோ ஒரு தாட்டு உங்களை வந்து அப்படி டச் பண்ணிட்டு போகும். முடிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அதுக்கு பிறகு உங்களோட லைஃப்பில் என்னமோ எதை மறந்தோம், எதை மறக்கலை, என்ன செய்யணும், இந்த திங்கிங் வர ஆரம்பிக்கும். விட்டதை பிடிச்சிடலாம். ஆனால் இடையில நடந்தது மட்டும் இன்னிய வரைக்கும் புரியாது. இது மாதிரி பல சம்பவம் நடக்கும். விருச்சகத்துக்கு பல சம்பவங்கள் நடக்கும். உங்களுடைய நேர்மை, ஒருத்தனுக்கு உண்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அவ்வளவுதான். பொய் பேசாத, நீ பேசுறது அப்பட்டமான பொய் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் அதை ஒளியில் சொல்ல முடியாது. பேசு பேசு பொய் தொலை, நான் என்ன பண்ணுறது, இதெல்லாம் கேட்கணும்னு ஆண்டவன் எழுதியிருக்கிறான், உன்னோடலாம் வாழணும்னு ஆண்டவன் எழுதியிருக்கிறான் அப்படின்னு தான் அடிக்கடி நினச்சிட்டு போயிட்டே இருப்போம்.
உங்களுடைய நேர்மை, உங்களுடைய அன்பு இது மற்றவங்களுக்கு புரியாது. நேர்மை இல்லாதவர்கள்ட்ட, பொய் பேசுகிறவர்கள்ட்ட நீங்கள் விலகி இருங்க. நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இதுதான் உண்மையான விஷயம். உங்களுக்கு ஒருத்த மேலே நம்பிக்கை வரல அப்படின்னா அவங்கள விட்டு வெளியில் வாங்க, முன்னெச்சரிக்கையாக வெளியில் வாங்க. நீங்கள் நல்லா இருக்க போறீங்க விருச்சிக ராசிக்காரர்களே. கடவுள் உங்களை அழைச்சிட்டு போகிறார், நல்லது நடக்கும், இருட்டில் விட மாட்டார். அவசியம் நீங்கள் முருக பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. பெருமாளை மானசீகமாக எடுத்துக்குங்க. நாராயண வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், நல்லது நடக்கும்.